சிங்கப்பூரில் உள்ள மெட்ரோ ட்ரெயின் இன்னு அவுட்டு அப்படிங்கிற மாதிரி metro train metro train stop. அங்கே வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போதே நிறையா இடத்துல வந்து எத்தனை நிமிஷத்துக்கு வந்து ட்ரெயின் வரும் அப்படிங்கிறத வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் பாரதி. சிங்கப்பூரில் வந்து யூனோஸ் எம்ஆர்டி மெட்ரோ ரயில், அதில் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பயணம் செய்ய போகிறோம். எப்படி உள்ளே என்ன வரும் அப்படிங்கிறதுலாம் வந்து பாருங்க. இங்கேயும் அதேமாரி தான் நம்ம பேங்க் கார்டை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம உள்ளே என்ட்ரி ஆகணும். இது வந்து வெளியில் வர்ற பாதை, இதெல்லாம் வந்து வெளில வர்றது. ரெட் கலரில் எரியறதெல்லாம் உள்ளே என்ட்ரி ஆக முடியாது. க்ரீனில் எரியறதுல வந்து நம்ம வந்து உள்ளே இது மாதிரி கார்டு வச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி கார்டு வச்சுட்டு கார்டு இதில் பஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கேட்டு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா உள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். அதுமாதிரி கார்டுக்கு டாப் அப் பண்ணணும் அப்படின்னா இந்த பூத்தில் போயிட்டு உள்ள கஸ்டமர் இது இருப்பாங்க, கஸ்டமர் கேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு டாப் அப் பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுமாதிரி மேலே போகிறதுக்கு வந்து லிஃப்ட் வசதியும் வந்து அதிகமாக இங்கே இருக்குது. லிஃப்ட்டில் வேணாலும் யூஸ் பண்ணி போய்க்கலாம். இது வந்து அவுட் ஆகிறது, இது வந்து இன் ஆகிறது. இப்போ வந்து மேலே வந்து எஸ்கேலேட்டரில் மேலே போகணும். மேலே போனால் அங்கே ட்ரெயின் வரும். எஸ்கேலேட்டரில் அப்படியே மேலே போயிட்டு நகரும் படிகள் அப்படிதானே வசந்தது? வசந்து, தமிழ் என்ன பேர் இந்த படிக்கு? கீழே போதில் இந்த படி ஆ மின் தாங்கி தூக்கியா எம்ஆர்டி கண்டாச்சு. எவ்வளோ பெரிய ஃபேனு போட்டால் ஒரு ஊருக்கே காற்று கொடுக்கும் போல. வசந்த் எந்த ஏரியாவுக்கு போனோம்? மேப்பை பாரு. சிங்கப்பூரில் வந்து நீ என்ன ஏரியாவுக்கு போகணும், எந்தெந்த ஏரியாவுக்கு போகணுங்கிறதுல எல்லாமே ட்ரெயின் தான். எங்கெங்கே போகணுமோ மேப்பை என்ட்ரி பண்ணி பார்த்துட்டு நீ எந்த ஏரியாவுக்கு போகணுமோ அந்த ஸ்டேஷன் கரெக்டாக போய்க்க வேண்டியதுதான். சிங்கப்பூரோடைய எம்ஆர்டியோட மேப்பு இருக்கிறோம். அதில் எட்டு இந்த க்ரீன் லைனை ஃபாலோ பண்ணி போயிட்டு அவுட்டம் பார்க், அவுட்டம் பார்க் அதுலேருந்து ஹார்பர் பிராண்டுக்கு போகிறோம். இன்றைக்கி ஹார்பர் பிராண்டு போயிட்டு சந்தோஷா போகிறோம். இன்றைக்கி செக் பண்ணுறோம், இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறோம் போய். எம்ஆர்டி உள்ள என்ட்ரி ஆகிறோம். எல்லாம் கலர் கலராக தெரியுது அப்படின்னு பார்க்கக்கூடாது.
MRT வந்து அடுத்த ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன் வர அந்த க்ரீன் லைன் லைட் எரியுது பாருங்க, அது சேஞ்ச் ஆகும்.
Doors are closing.
அது மாதிரி அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டோர் சாத்தும் போதெல்லாம் வந்து அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் டோரில் கையெல்லாம் கொண்டு விட்டுறக்கூடாது. க்ரீன் லைன் லைட் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
Next station, Paya Lebar.
அது மாதிரி அடுத்த ஸ்டேஷன் எந்த இடத்துல போகிறோமோ அது வந்து கரெக்டாக வந்து Stop பண்ணுவாங்க.
Change at the next station for the Circle Line.
ஒரு ஸ்டாப் வந்துச்சு, அதனால் வந்து ட்ரெயின் நிற்கிது. எல்லோரும் இறங்குறாங்க, ஏறுறாங்க. வசந்து தோட கடை தெரியுதுன்னு தொட்டுக்கிட்டு விடாத, உரிச்சு எடுத்து விடுவாங்க. அப்புறம் ஜெயிலு தான்,
ஜெயிலு தான் விட்டாலுமே ஜெயிலு.
தொட்டாலே ஜெயிலு தான். மாட்டி எடுக்கக்கூடாதா?
தெரியல, அதுதான் கேட்குறேன்.
பசிரிசு டு ஜாங்கி ஏர்போர்ட் இந்த லைனு. பாரு, இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டு வெளியிலலாம் வீடியோ எடுக்காமல் போயிட்டோம்.
Aljunied.
எம்ஆர்டியில் எம்ஆர்டி மேலே வந்து கீழே பார்க்குறோம். என்ன ஃபங்க்ஷன் ஏதாவது சாப்பாடு கீப்பாடு போட்டாலும் சாப்பிட்டு வந்துடலாம். ஆமாம், சாமி கும்பிட்ருக்காங்க சைனீஸில். விளக்கெல்லாம் இருக்குது பாரு, ஃபுல்லாக விளக்கு, சாமி கும்பிட்றாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கு எல்லாம், நல்லா இருக்கு. சிங்கப்பூர் சிங்கப்பூர் தான்,
இந்தியா இந்தியா
இந்தியா இந்தியா தான். சிங்கப்பூரில் சிங்கப்பூரில் வந்து தமிழ் ஆட்சி மொழி. எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ்லேயும் எழுதியிருக்கும். கதவுக்கு அருகில் நிற்காதே, எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ் எழுதியிருக்கும் சிங்கப்பூரில்.
Kallang.
இது மாதிரி அடுத்த ஸ்டேஷன் வரும்போது அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
Kallang.
பில்டிங்கில்.
கேளாங்க இல்லையா?
ம்
கேளாங்கில் வேலை பார்க்குறவங்களும் அப்பட்டாக்கிற இருக்கு மீன்.
இல்லை இல்லை, இங்கே சைட்டு வந்து ஓனிச்சு.
பஸ் டிப்போ சின்னதாக இருக்குது பஸ் டிப்போங்க.
பஸ் போடல, சும்மா இருங்க, பார்க்கிங் ஏரியாங்க.
ஓ, பஸ் டிப்போன்னு என்ன? டோர் ஓப்பனில் இருக்குது. கேலாங்கன்னு ஒரு ஏரியாவில் இருக்கிறோம். அடுத்தது வந்து டோர் க்ளோஸ் ஆகும்னு பார்க்குறேன், க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. டோர் க்ளோஸ் ஆகிற மாதிரி announce பண்ணுறாங்க.
Doors are closing.
இந்த டோர் க்ளோஸ் ஆகிற வீடியோ கரெக்டாக எடுக்கணும்னு நினச்சேன், ஒரு வீடியோ எடுத்தாச்சு. கேலாங் ஸ்டேடியம், ஓப்பன் ஸ்டேடியம் இதுதான் அது.
சிங்கப்பூரில் வந்து ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி சீட்லாம் இருக்கும். அதில் வந்து முதியோர்கள், ஊனமுற்றவங்க அவங்க தான் உட்காரணும். அவங்க யாரும் இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயினில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி சிங்கப்பூர் ஃபைன்ஸ் வந்து எம்ஆர்டியில் வந்து சிகரெட் அடிக்கக்கூடாது, அது ஒரு எழுபதாயிரரூபா ஃபைனு இந்தியா காசுக்கு. அது மாதிரி கூல் ட்ரிங்க்ஸு, சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது, ஒரு முப்பதாயிரரூபா இந்தியா காசுக்கு ஃபைனு. அதேமாதிரி எரிபொருள் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது, கேஸோ டீசல் பெட்ரோல் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. இது ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு அதிகமாக தான் இருக்கும் ஃபைனு.
Doors are closing.
Close ஆகுது. அதுமாதிரி டோர் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா இதுதான் Emergency.
Next station, City Hall.
First ஒன்று அழுத்திட்டு அடுத்து நம்ம பேசணும் அப்படின்னா அந்த டோர் ஓப்பன் ஆகிடும். அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு திறந்துருவாங்க. ட்ரெயின் வந்து சிங்கப்பூரில் வந்து அண்டர் கிரவுண்டில் போயிட்டுருக்கு. அது ஒரு அண்டர் கிரவுண்டில் எப்படியா இருந்தாலும் ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி ஆழத்தில் தான் போயிட்டுருக்கு இந்த ட்ரெயின். சிங்கப்பூரில் ட்ரெயினில் ஏறினா எந்த இடத்துக்காக இருந்தாலும் ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம் சிங்கப்பூரை பொறுத்தளவு. அதேமாதிரி எல்லாமே ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்ம ஊர் மாதிரி எதுவும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமலாம் எதுவும் இங்கே இருக்க முடியாது.
Doors are closing.
Door close ஆகும்போது அந்த சவுண்டு வந்துட்டே தான் இருக்கும். ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அடுத்து வந்து இன்டர்சேஞ்சு வேறு ஒரு எம்ஆர்டியை ஃபாலோ பண்ணி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகணும். எஸ்கலேட்டர் வசந்த் லாஸ்ட் வரைக்கும் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியலையா? எடுப்புமா? எஸ்கலேட்டர் எஸ்க் எஸ்கலேட்டரே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இப்போ சிங்கப்பூரில் இருக்கிறோம். செம்ம லைட்டிங் செட்டிங் செம்ம வசந்துங்க. ஆ சூப்பராக இருக்குல்ல? எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. இங்கே எந்த சிலிமஸும் பண்ண முடியாது. சிங்கப்பூரில் வந்து நம்ம ட்ரெயினை வந்து என்ட்ரி சேஞ்ச் வேறு இன்னொரு ட்ரெயினை ஃபாலோ பண்ணி நம்ம போக போகிறோம். அன்றைக்கி ஹாலிடேங்கிறதுனால ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இல்லைன்னா இதெல்லாம் நடக்க முடியுமா? ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இல்லை மேப்பு மே எம்ஆர்டியோட மேப்பு இதுதான்.
நான் வேறு சிங்கப்பூர் ஜாலியாக சுற்றி பார்க்க போகலான்னு பார்த்தேன். ஒன்றும் கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாகவே இருக்குது. என்ன வசந்த், சிங்கப்பூர் ஃப்ரீயாகவே இருக்குது, ஜாலியாக சுற்றி பார்க்கலாம் போகலாம் அப்படின்னு நினச்சோம்.
ஆமாவே.
இவ்வளோ ஃப்ரீயாக கிடக்குது, போர் அடிக்குது.
இன்னைக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கு. எல்லாம் படுத்துன்னு கீழே இருக்கு.
ஆ சரக்கை போட்டு படுத்துட்டாங்க விளாட்டு எல்லாரும். ஹார்பர் பிராண்ட் ஹார்பர் நாலு நிமிஷத்தில் வந்து எம்ஆர்டி இருக்குது அந்த ஏரியாவில். எல்லா இடத்துலையுமே வந்து எம்ஆர்டியில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போவாங்க. எம்ஆர்டியில் வந்து இதேமாதிரி டிவி வச்சுருப்பாங்க, எந்தெந்த ஏரியாவுக்கு போகுது அப்படின்னு டிஸ்பிளே. ரெண்டு நிமிஷத்தில் வந்து எம்ஆர்டி இருக்குது. ஏன்னா இன்டர்சேஞ்சுங்கிறதுனால வேறையா வர வேண்டியதாகி போச்சு. என்னாச்சு? எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பத்தியா இல்லையா? இந்த லைன் வந்து பொங்கலுக்கு போகிறதான், அது ஹார்பர் பிராண்டு.
இந்த பக்கம் ஹார்பர் ஃப்ரண்ட். அடுத்த ஸ்டாப் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் ஹார்பர் front.
சிங்கப்பூரில் வந்து எல்லாமே நேம் போர்டு ஃபுல்லாகவே வந்து தமிழில் தான் எழுதியிருக்கும். இங்கிலீஷ், சைனீஸ், தமிழ். இதில் மலாய் இருக்கும், எனக்கு அது மலாய் எதுன்னு தெரியல. ஆனால்
மலாய் அடுத்தது நாலாவது மணி.
எல்லாம் M R T station. Outram Park M R T train வந்துட்டுருக்காங்க. டோர் ஓப்பன் ஆக போகுது, உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். சந்தோஷம் சுற்றி பார்க்க போகிறோம். இவ்வளோ வீடியோ எடுத்து போடுறோம், பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. வேறையா சிங்கப்பூர்லேயே ஹார்பர் பிராண்டு. இது ஒரு பெரிய மால். இதுலேயே வந்து அஞ்சு டிரான்ஸ்போர்ட் இருக்குதுங்க. எவ்வளோ கூட்டம் பாரு, ஜக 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 ஜகன்னு வந்துட்டே தான் இருப்பாங்க. சுற்றுலா தலங்க. அடிச்சுதான் என்னன்னே தெரியல.